Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, dailyuseenglishwords, தினமும் பேச பயன்படும் ஆங்கில வார்த்தைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீட் தேவை, நீட் தேவை. பெயின் வலி, பெயின் வலி. ஷை கூச்சம், ஷை கூச்சம். பெண்டிங் வளைத்தல், பெண்டிங் வளைத்தல். பிளண்டிங் கலத்தல், பிளண்டிங் கலத்தல். நியர் அருகில், நியர் அருகில். ரிஸ்க் ஆபத்து, ரிஸ்க் ஆபத்து. ட்ராவல் பயணம், ட்ராவல் பயணம். என்ட்ரன்ஸ் நுழைவாயில், என்ட்ரன்ஸ் நுழைவாயில். டிலே தாமதம், டிலே தாமதம். க்ரௌடு கூட்டம், க்ரௌடு கூட்டம். எம்டி காலியாக, எம்டி காலியாக. நியூ புதியது, நியூ புதியது. ஓல்டு பழையது, ஓல்டு பழையது. டூ செய், டூ செய். கேட்ச் பிடி, கேட்ச் பிடி. செல்ஃப் சுயம், செல்ஃப் சுயம். லாஸ் இழப்பு, லாஸ் இழப்பு. ஃபியர் பயம், ஃபியர் பயம். நெக்ஸ்ட் அடுத்து, நெக்ஸ்ட் அடுத்து. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.